1500, 1500, 1500, 1500, 500. ஏலம் தான். ஆ ஓடி வா, ஓடி வா, ரோமியோ ரோமோ.
இந்த கிளி அங்கோட்டு போட வேண்டியதுதானே?
சேர்த்து கூறுங்க.
அந்த புளிகளை அது ரெண்டு கணக்கு எடுத்துரு.
தோலெல்லாம் எடுத்துரு, தோலெல்லாம் இதெல்லாம் எடுத்துரு.
இந்த மாதிரி இதை எடு, இதை எடு.
இப்போ எல்லாம் எடுத்தாச்சு. அப்போ மொத்தமாக அள்ளிருங்க.
கேட்கறது தெரியுமா இப்போ?
அது கிலோ எவ்வளோ வரும் தெரியல.
100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா,
பார்த்துக்கலுங்க.
700, 700, 650, முழுதி போடு.
யாருண்ணா?
இங்க முடிஞ்சு 650.
அண்ணா சேர்த்து குரு சேர்த்து சேர்த்துக்கலுங்க.
1500.
அப்படியே.
ஏ குருவில ஓடியா 1500.
மூணு படுத்து. அப்படியா?
1200, 1200, 250, 300, 350, 400, 450, 500, 1500, 550, 600, 650.
ஆமாம் ஆமாம். சரிதாம்மா. 900, 2 900.
இல்லை இது கனவா இல்லை.
50.
பாருண்ணே பாருண்ணே.
950. 700, 700.
600, 600. 700, 750, 800, 750, 900, 950, 1000 ரூபா, 1000 ரூபா, 1050, 100, 150, 200, 250, 300, 1300, 1300, 350, 400, 1400, 1400, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000, 1050, 100, 150, 200, 250, 300, 350, 400, 400 கேளுங்க. 1400க்கு மேல 450, 1450.
ராஜா.
2500, 2500, 2500.
1500, 1500.
1500, 1500, 600, 700, 1700, 1700, 7900, 950, 2000, 2050, 2200, 2200, 2200, 200, 300, 300, 50, 100, 200, 300, 1300, 400, 1400, 1400 ரூபா. அங்கே கேள்வி 1400, 1400க்கு மேல 1400, 1400 ரூபா.
1500
1500 பொறுக்கு, 1500, 1500 கேள்வி பொறுக்கு, 1500.
50.
அடுத்த 750, 750, 750 மேல, 750 மேல, 700 ரூபா. 50, 2050, 2050, 100, 150, 200, 250, 2250, 2250, 300, 350, 2350, 400, 650, 500, 550, 550, 2550, 2550. என்ன சோற? 2550 கிளம்பிட்டா. 750, 750 ரூபா. 750 மேல, 750, 900.
பொடி இருந்தா 1000 ரூபாய் பொடி. 1500, 600, 700, 1700 ரூபா, 1700 ரூபா, 1700 மேலே, 1700. பொடி இருந்தா 1000 ரூபாய் பொடி. 1700, 50, 1750.
வலி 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 வலி. ஏ உடனே அவ்வளோ.
1500 கேள்வி சிராவு. 1500 கேள்வி. 450.
1250,
1500 கேள்விப்பா.
450 யார் போனோம்?
ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரத்தி நூறு.
500, 500.